மார்ச் 8ஆம் தேதி உலகம் முழுவதும் சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. உலகளவில் கொண்டாடப்படும் இந்த நாள் பெண்களின் சாதனைகளை அங்கீகரித்து கொண்டாடுவதோடு பாலின சமத்துவமின்மை மற்றும் பாகுபாடுகள் குறித்த விழிப்புணர்வையும் அதிகரிக்க உதவுகிறது. இந்த நாளில் பெண்களின் குணநலன்கள் குறித்தும் அறிவியல் துறைகளை பெண்கள் தேர்ந்தெடுத்து அதில் சாதனை படைக்க வேண்டும் என்றும் கூறுகிறார் அறிவியல் மற்றும் தொழில்சார் ஆராய்ச்சி குழுமத்தின் கீழ் இயங்கும் கட்டமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி மையத்தின் முதல் பெண் இயக்குனர் ஆனந்தவள்ளி.
வணக்கம். என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு உலக மகளிர் தின வாழ்த்துக்கள். ஏன் சகோதரர்னு சொல்கிறேன்னா, சகோதரர்கள் அண்ணன்களாகவும் அப்பா இந்த மாதிரி கூட எங்கள் தங்கைகளையும் மற்ற பெண்களையும் சப்போர்ட் பண்ணுறதுக்காக என்னுடைய சகோதரர்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். பெண்ணுன்றது வந்து அனுசரணை, ஒரு பொறுமை, இதெல்லாம் வந்து பெண்ணோட குணம். ஸோ பெண் வந்து எப்படி ஒரு நான் பார்க்குறேன்னா, ஒரு வீடு இருக்குதுன்னா அதில் ஒரு செங்கல் மாதிரி நிறைய பொருட்களை வச்சு கட்டும்போது செங்கல் எல்லாத்தையும் இணைக்கிற அந்த கலவையாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த ஜாயிண்ட்டு பாண்டு தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த பாண்டாக தான் பெண்களை நான் பார்க்குறேன். ஸோ அந்த மாதிரி பொறுமையும் இந்த சகிப்புத்தன்மையும் நிறைய இருக்கிற பெண்கள் அறிவியலுக்கு எப்படி அவங்களோட ஆர்வம் இருக்க முடியும்னு பார்க்கும்போது, வள்ளுவர் சொல்கிற மாதிரி எப்பொருள் யாரார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுங்கிறாரு. அது மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் பார்க்கும்போது ஏன் என்ற கேள்வி கேட்கணும். அந்த ஏன் என்ற கேள்வி வந்து அந்த க்யூரியாசிட்டி, அதுலேருந்து தான் நம்மளுக்கு வந்து இன்னோவேஷன்ஸ் வருது. இது எல்லாமே பெண்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. அதனால நிறைய பெண்கள் இந்த மாதிரி அறிவியல் சார்ந்த துறையில் வரணுன்றது என்னோட ஆசை. அது மாதிரி நம்ம மலைமகள், அலைமகள், கலைமகள்னு சொல்கிறோம். இந்த மூணுமே எல்லாருக்குமே தேவை. அது பெண்களுக்கும் மிக அதிகமாக தேவை. அந்த நம்மளோட அறிவு இதில் அது வந்து எப்படி நம்ம ஐம்புலன்கள் வழியாக நம்மளுக்கு கிடைக்குதோ அது மாதிரி அந்த ஐம்புலன்கள் வழியாக நம்ம நிறைய கற்றுக்க வேண்டியிருக்கு. நம்மளுடைய ஆகாயம் அது வந்து எல்லாருக்கும் இடம் அளிப்பது மாதிரி நம்மளோட இருக்கிற எல்லாரையும் கூட சேர்த்து கூட்டிகிட்டு போகணும். அடுத்தது நம்மளோட காற்று, அது வந்து நம்ம பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். அது மாதிரி நம்மளுடைய செயல்களால் வந்து நம்ம உணரப்படணுமே ஒழிய நம்மை முன்னிறுத்தி நம்ம பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மூன்றாவது நெருப்பு, நம்மளுக்கு அந்த இது வந்து ஒரு பிறப்பிலேருந்து இறப்பு வரைக்கும் அந்த நெருப்பு நம்ம உடம்புல எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி நம்ம ஒரு ஒரு செயலுக்கும் இது இன்றியமையாதது. நீர் எப்படி ஒரு இடத்துல வந்து அதோட என்ன வெசலில் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகிருக்குதோ அது மாதிரி நம்மளோட இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கக்கூடிய தன்மை நம்மளுக்கு வேணும். அது பெண்கள்கிட்ட அதிகமாக தான் இருக்குது. அடுத்தது மண் வந்து மண்ணுக்குள்ளே எதை போட்டிங்கனாலும் கடைசியில் வளர்ச்சியை தான் கொடுக்கும். அது மாதிரி நம்ம மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை வந்து சரியான பார்வையில் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து வளர்ச்சியை நோக்கியே போகணுங்கிறது. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா, அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடைங்கிறார் வள்ளுவர். அது மாதிரி எவ்வளோ நம்ம அறிவு சார்ந்து இருந்தால் கூட நம்ம அடுத்தவங்களோட உணர்ச்சியை புரிஞ்சுக்காமல் பெயினை புரிஞ்சுக்காமல் இருக்கிறது சரியாகாதுங்கிறார். அது மாதிரி அந்த உணர்ந்து கொள்ள தன்மை வந்து பெண்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால நிச்சயமாக வந்து ஒரு செயலை செய்யும்போது இது எப்படி எஃபெக்டிவாக இருக்குங்கிறதும் பெண்களால் அதிகமாக செய்ய முடியும். ஸோ என்னோடய வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும் என்று எல்லோரையும் வாழ்த்துகிறேன். வணக்கம்.